வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது HDFC life insurance company. Subsequent குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 860ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 757ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷன் செக் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. Low rate of return for capital எம்ப்ளாய்டுக்கு இருக்கு. High rate of return for return on ஈக்விட்டிக்கு இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்னாலே ஜாக்கிரதையா இருக்கணும். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் 0.81ங்கிறதுனால மாடரேட் வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் நான் ஆனுவலைஸ்டாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா குவார்டர்லி வந்து எனக்கு திருப்திகரமாக இல்லை, அதனால ஆனுவலைஸ்டாக நான் பார்க்குறேன். ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து 9லேருந்து 16% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆனுவலைஸ்டாக எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி ஆனுவலைஸ்டாக இபிஎஸ் உடைய க்ரோத் வந்து 13.7% இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் ரெவென்யூ மிக்ஸ் பார்த்துருவோம். ரெவென்யூ மிக்ஸ் வந்து ஆனுவலைஸ்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ரெவென்யூ கான்ட்ரிபியூட்டர் மேஜர் ரெவென்யூ கான்ட்ரிபியூட்டருங்கிறது இண்டிவிஜுவல் அண்ட் குரூப் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 70லேருந்து 80% கிட்டக்க வருது. நான் தோராயிரமாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் 10% வந்து ஆனுவிட்டியிலிருந்து கிடைக்கிறது. இதில் முக்கியமாக நமக்கு வந்து ஷேர் ஹோல்டர்ஸ்லேருந்து எவ்வளோ கிடைக்குது, இண்டிவிஜுவல் பென்ஷன் ஷேர் ஹோல்டர்ஸ்லேருந்து 1.7% கிடைக்குது. ஆனால் ப்ராஃபிட்னு வரும்போது ஷேர் ஹோல்டர்ஸ்டேருந்து தான் 75%, 71% ஷேர் ஹோல்டர்ஸ்டேருந்தும், ஒரு 19% குரூப் இன்சூரன்ஸ்ல இருந்தும், அதுக்கப்புறம் 4% வந்து ஆனுவிட்டியில இருந்தும் இவங்களுக்கு மேஜரான ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனாக இவங்களுக்கு இருக்கு. குவார்டர்லிலையும் இதே பர்சன்டேஜ் தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட் நம்ம பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 14.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 9.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 5300 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 70 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 30 பைசா 0.3 இன்க்ரீஸ் ஆகி இப்போ வந்து 2.5 இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்த்தோம்னாக்க அப்பவும் வந்து நமக்கு ஒரு 0.3 இன்க்ரீஸ் ஆகி 8.7 இருக்கு. இவன் கண்டினியூஸாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். இப்போ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 14 குவார்டர்ல 11 குவார்டர் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணாங்கன்னா சின்ன சின்ன கரெக்ஷன் வந்துட்டு அப்படியே வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். நடுவில் எப்போ வந்து ஸ்டாக்னேட் ஆகுதோ, எப்போ இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆகோ இல்லாட்டி டிக்ரீஸாக வந்துச்சுனாக்கா கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வரும். காரணம் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இப்படிப்பட்ட இந்த சூழலில் இந்த குவார்ட்டருக்கு எம்எஃப்பும் சரி எஃப்ஐஎஸும் சரி ஹோல்டிங்கில் வந்து இந்த சேஞ்சஸ் இப்போ வரைக்கும் பண்ணலை. போன குவார்ட்டரில் வந்து அவங்க சேஞ்ச் பண்ணினதோட அப்படியே நிற்கிது. இவங்களுடைய ஏபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 75, fair price 121, current price 753. Fair price current ப்ரைஸோட ratio 6.22. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். Already PE and PB expensive valuation அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் நார்மலாக வந்து நம்ம என்ன ரெசிஸ்டன்ஸ் லெவல் பர்சன்டேஜ் வந்து நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொன்னாக்க 1 1.5, 2 2.5 இப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். இப்போ கொஞ்சம் இந்த கம்பெனிக்கு எக்ஸ்ட்ராடினரியாக பிஸ்னஸுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் மக்கள் வந்து 4.5 5ங்கிற பர்சன்டேஜுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இவன் 5ங்கிறதையும் தாண்டி தான் எடுத்துகிட்டு போயிருக்கிறான். அப்போ இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். சப்போஸ் இந்த இடத்துல இருந்து நமக்கு ஒரு கரெக்ஷன் வருதுன்னு வச்சுக்குவோம், 5க்கு சப்போர்ட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட நமக்கு வந்து 1%, 1.20%, 1.25ன்னு வச்சுக்கோமே, 1.25% அட்ஜஸ்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோமே. அப்போ 0.25க்கு வந்து 30 ரூபா மேனி, 1.25க்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 150 ரூபா. ஸோ அப்போ இந்த இடத்துல இது வந்து 600 ரூபாய்க்கோ வரலாம். இல்லாட்டி 5.2க்கு நான் வரேன் அப்படின்னு சொன்னால் 630 அந்த ரேஞ்சுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். மேலே ஏறணும் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து இபிஎஸோட டிடிஎம் எல்லா பக்கமும் நமக்கு வந்து பாசிட்டிவாக அப்சைடே க்ரோத்லேயே போய்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் நம்ம பார்க்கலாம். பட் இப்போதைக்கு நமக்கு கால்குலேஷனை பார்ப்போம், அது எந்த சைடு சப்போர்ட் பண்ணுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இபிஎஸோடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 8.70, அது ஆவரேஜ் பண்ணும்போது 2.18. எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது 0.18 கூட இருக்கு. அப்போ என்ன ஆகுது இந்த இடத்துல இருந்து நம்மளோட இன்ஃபரன்ஸ் என்ன? ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை பிரேக் பண்ணி கீழே இறக்குவானான்னா அது கொஞ்சம் சந்தேகம், ஏன்னா இது மேலே இருக்கு. அதே சமயத்தில் 2.5 இருக்கு Q1 result. அதை காட்டிலும் இது வந்து 0.3 கம்மி. அப்போ இவன் மேலேயும் பிரேக் பண்ணி ஹைட்டுக்கு மேலே போவானா அப்படின்னா அதுவும் நமக்கு சந்தேகம். இந்த இடத்துல தான் நம்ம வந்து நிறைய இன்ஃபரன்ஸுக்கு வந்து நிறைய நெக்ஸஸ் இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கணும். பிஇ பிபி, அதாவது வேல்யூஷன் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த சைடு என்னதான் மேத்தமேட்டிக்கலாக நமக்கு வந்து கீழே பாட்டமை பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நம்ம பேசினா கூட ட்ரேடர்ஸ் நினைச்சாங்க இதை அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கீழே வந்து அவங்க எடுத்துட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் இது எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்சஸ் கொடுக்க போகுது, அதனால மேலே எடுத்துகிட்டு போவோம்னா மேலே எடுத்துகிட்டு போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலை முதல்ல ஆதாரமான நிலையை போட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா மக்கள் என்ன கொண்டு போறாங்க அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம முடிவெடுக்கலாம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல நமக்கு ப்ரீவியஸ் குவார்டருடைய பாட்டமை பிரேக் பண்ணுமா அப்படின்னு சொன்னா அதுவும் சந்தேகம். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை பிரேக் பண்ணுமா அப்படின்னு சொன்னா அதுவும் சந்தேகம். ஸோ இப்போ இந்த ரெண்டு இடமும் நமக்கு ஒரு ரேஞ்ச் பவுண்டாக ஆகுதுங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நமக்கு வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர் அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்மளுடைய பேசிக் கால்குலேஷன்ஸ்ல 172 ரூபாலேருந்து 242 ரூபா ரேஞ்ச் நம்ம பார்க்குறோம். ஆனால் அதை தாண்டி ஒரு 3 மடங்கு கூட தான் இருக்கிறான். இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் கிடைச்சிருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வந்து கீழே வந்து 566லேருந்து 574, அதுக்கப்புறம் வந்து 797லேருந்து 804 அப்படிங்கிற ரேஞ்ச் இருக்கு. இதோட மிட் பாயிண்ட் ரேஞ்சு 675லேருந்து 684. இது ஒரு நமக்கு இந்த 3 ரேஞ்ச் இருக்கு. இதுக்குள்ள எப்படி ப்ளே பண்றான்னு பார்ப்போம். இது போக சப்போஸ் மேலே கீழே உடைக்கிறான் அப்படின்னு சொன்னா இந்த இன்னொரு அதே எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலா தான், அதுல ஒரு எக்ஸ்க்ளூசிவிட்டி போட்டிருப்போம். இந்த குவார்டருக்கான எக்ஸ்க்ளூசிவிட்டி அதோட ரேஞ்ச் பவுண்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். 630லேருந்து 878, மிட் பாயிண்ட் 747. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா 878 போவானா கொஞ்சம் சந்தேகம் தான். காரணம் என்னன்னா மேலே உடைக்கிறதுக்கான மேத்தமெட்டிக்கலா சப்போர்ட் இல்லை. சப்போஸ் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நமக்கு இந்த ரேஞ்சுக்குள்ள ஃபிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ பார்த்தோம்னா 747ங்கிறது மிட் பாயிண்ட் கரெக்டாக அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறான். இப்போ கீழே உடைச்சான்னா கீழே இந்த மிட் பாயிண்ட்டுக்கோ இல்லாட்டி இந்த 630க்கோ சான்சஸ் இருக்கும். மேலே போறானான்னு பார்ப்போம். மேலே போனான்னாக்க 797, 807 நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.